السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, செவ்வாய்க்கிழமை இன்றைய தினத்தில் நாம் படிக்க இருக்கும் பாடம் முதல் பாடம் அல் மீசான் என்ற பாடப்புத்தகமாகும். இந்த பாடப்புத்தகத்திலிருந்து இன்றைய வகுப்பில் நாம் கற்றுக்கொள்ள இருக்கும் பாடம் அதர்சு தாசி, ஒன்பதாவது பாடமாகும். ஒன்பதாவது பாடம் நூனானி லித்தகீதி ஃபின் நஹி, நஹிக்காக வரக்கூடிய தஅக்கீதுடைய இரண்டு நூன்கள். எப்படி முஸ்தக்பிலான ஃபெஅலில் இந்த இரண்டு நூன்கள் நுழைந்து நிச்சயமாக என்ற அர்த்தத்தை கொடுத்ததோ, ஃபெஅலுல் அம்ரி அம்ரு ஃபெஅலில் இந்த இரண்டு நூன்கள் நுழைந்து நிச்சயமாக நீ செய் என்ற அர்த்தத்தை கொடுத்ததோ, அதே போல இந்த இரண்டு நூன்களும் நஹி நீ செய்யாதே, செய்ய வேண்டாம் என்ற அர்த்தத்தை தரக்கூடிய நஹி விலக்கலில் இந்த ரெண்டு நூன்களும் நுழைந்து நிச்சயமாக நீ செய்ய வேண்டாம், நிச்சயமாக அவன் செய்ய வேண்டாம் என்ற அர்த்தத்தை தர இருக்கிறது. நூனானி லித்தகீதி, தக்கீதுக்காக வரக்கூடிய இரண்டு நூன்கள் ததுஹுலானி அலன் நஹி, நஹியில் அந்த ரெண்டும் நுழையும். கமா ததுஹுலானி அலல் அம்ரி, அம்ரு ஃபெஅலுல் அம்ரில் அந்த இரண்டு நூன்களும் நுழைந்ததை போல. குர்ஆன்ல இதற்கான உதாரணங்கள் இடம்பெறுது. நாம சிலிசத்து லிபாசில் மர்அத்தில் முஸ்லிமா என்ற பாடத்தில் கூட ஒரு வசனத்தை பார்க்கும்போது இந்த தக்கீதுடைய நூன் நஹியில இடம்பெற்றிருப்பதை நம்ம பார்த்திருக்கிறோம். சூரத்துல் அராஃபில் இடம்பெறக்கூடிய இருபத்தி ஏழாவது வசனம், யா பனி ஆதம் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஆதமின் மக்களே, லா எஃப்தினன்னக்கும், உங்களை குழப்பத்திற்குள்ளாக்கி விட வேண்டாம், சோதனைக்குள்ளாக்கி விட வேண்டாம், பிரச்சனைக்குள்ளாக்கி விட வேண்டாம். அஷ்-ஷைத்தான், ஷைத்தான்.
அப்ப இந்த இடத்தில் நிச்சயமாக உங்களை சோதனைக்குள்ளாக்கிவிட வேண்டாம், நிச்சயமாக உங்களை குழப்பத்தில் உட்படுத்திவிட வேண்டாம், நிச்சயமாக உங்களை பிரச்சனைக்குள்ளாக்கிவிட வேண்டாம் என்ற அர்த்தத்தை சகீலாவுடைய நூன் இங்க நுழைந்து நமக்கு தருகிறது. வேண்டாம், நிச்சயமாக உங்களை குழப்பத்தில் ஆழ்த்திவிட வேண்டாம் என்ற அர்த்தத்தை இந்த சகீலாவுடைய நூன் நமக்கு தருகிறது. நிச்சயமாக என்ற அர்த்தத்தை தருகிறது. கடந்த வகுப்பில் நாம் இதை பார்த்திருக்கிறோம். அதே போல சகீலாவுடைய நூன் நுழைந்து வரும்போது அந்த ஃபேலினுடைய கடைசியானது மபனியுன் அலல் ஃபத்ஹி, ஃபத்ஹின் மீது மபனியாக இருக்கும் என்ற ஒரு சட்டத்தையும் மறந்துவிடக்கூடாது. நஹியுடைய லாம் வந்துச்சுன்னு சொன்னா முஸ்தக்பிலான ஃபேலில் நஹியுடைய லாம் வரும்போது கடைசியில அந்த நஹியுடைய லாம் சுக்கூன் செய்யும். லா தஃஅல் அப்படின்னு முஸ்தக்பிலான ஃபேலா படிச்சிருக்கிறோம். ஆனா இங்க முஸ்தக்பிலான ஃபேல நூனு சகீலா வந்து விடுமையானால் நஹியுடைய லாமு வந்தாலும் கடைசியானது மப்னியுன் அலல் ஃபத்ஹி, ஃபத்ஹின் மீது மப்னியாகிவிடும். அந்த அடிப்படையில லா தஃஅலன்ன என்று வாசிக்க வேண்டும். எனவே இந்த இடத்துல நம்ம வாசிக்கும் போது ஒரு குழப்பத்தை நமக்கு ஏற்படுத்துற மாதிரி இருக்கலாம். லா எஃப்தினன்ன, லா அன் நாஹியாவா அன் நாஃபியாவா, என்ன அர்த்தம் வைக்கிறது? நஃபின்னு சொன்னா செய்யவே செய்ய மாட்டான், செய்ய மாட்டான் என்ற அர்த்தம். செய்ய வேண்டாம் என்று சொன்னால் நஹி, செய்ய மாட்டான் என்று சொன்னால் நஃபி. நஃபியுடைய அர்த்தமாக கொடுக்கிற மாதிரியான சூழ்நிலையும் இங்கே இருக்குது. இருந்தாலும் இந்த லாம் வந்து நாஃபியாவுடைய லாம் கிடையாது, நஹியுடைய லாம். உங்களை நிச்சயமாக குழப்பத்தில் உட்பிரச்சனையில் உட்படுத்தி விட வேண்டாம் என்ற அர்த்தமாகும். அப்ப இந்த சட்டத்தை நம்ம தெளிவாக தெரிந்து கொண்டால்தான் இதை நாம புரிந்து கொள்ள முடியும். சகீலாவுடைய நூன் வந்து விடுமையானால் அந்த முஸ்தகபிலான ஃபஅலாகிறது மப்னியுன் அலல் ஃபத்ஹி, ஃபத்ஹின் மீது மப்னியாக இருக்கும். எனவே லா அந்நாஃபியா வந்தாலும் சரி அந்நாஹியா வந்தாலும் சரி இங்க எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது. அப்ப இடம் பொருள் ஏவலை வைத்து அர்த்தத்தை என்ன செய்ய வேண்டும்? வைக்க வேண்டும். நஃபியாக இருந்தால் நஃபியாக வைக்க வேண்டும், நஹி விலக்கலாக இருந்தால் விலக்கலுடைய அர்த்தத்தை வைக்க வேண்டும். சரி, இன்ஷா அல்லாஹ் நம்மோட உஸ்தாத் முஹம்மத் சைஃபுல் இஸ்லாம் இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்க இந்த பாடத்தை அர்த்தத்தோட வாசித்து நமக்கு நடத்துவாங்க. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் உஸ்தாத்.
السلام عليكم شيخ.
وعليكم السلام ورحمة الله وبركاته. كيف حالك يا أستاذ؟ لعلك بخير.
الحمد لله شيخ. الحمد لله شيخ.
الحمد لله. جزاك الله خير خيرا، بارك الله فيكم الشيخ.
بارك الله شيخ.
آه إن شاء الله نبدأ ببركة الله درس اليوم.
إن شاء الله.
إن شاء الله.
نعم.
ابدأ شيخ، تفضل.
إن شاء الله. نهي الحاضر المعروف المؤكد بالنون الثقيلة. ஷத்து செய்யப்பட்ட நூனை கொண்டு தஅக்கீத் செய்யப்பட்ட மஅரூஃபாக ஹாலிரா பயன்படுத்தக்கூடிய நஹி அதனுடைய வசன். லா தஃஅலன்ன, நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய்ய வேண்டாம்.
عفوا شيخنا.
லா தஃஅலன்ன,
آه شيخ
நிச்சயமாக
இந்த இதுக்கு அர்த்தம் சொல்லிருங்களேன் ஷேக், பாரக்கல்லா ஃபீக்கும்.
ஷத்து செய்யப்பட்ட நூன் அதை பயன்படுத்தி தஅக்கீதாக வரக்கூடியது மஅரூஃப் என்ற நிலைமையில் ஹாலிரோட ஹாலிர் அதாவது முன்னிலைக்காக முன்னிலை என்ற நிலைமையில் நஹியை பயன்படுத்தும் முறை.
அது நஹி நஹிண்டா என்ன?
அந்த வசன்ல
முன்னிலை விளக்கல், அல் மஅரூஃப் செய்வினை செய்தவர் அறியப்பட்டது, அல் முஅக்கத் பி நூனி சகீலா ஷத்தா பெற்ற நூனை கொண்டு நிச்சயமாக என்ற அர்த்தம் கொடுக்கப்பட்ட செய்வினையான முன்னிலை விளக்கல்.
முன்னிலை விளக்கம், ம்
அப்படி தமிழ்ல சொல்லிட்டா கொஞ்சம் மக்களுக்கு புரிஞ்சிடும் ஷேகுனா. ஜஸாக்கல்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர் ஷேக், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் ஷேக். இன்ஷா அல்லாஹ். லா தஃஅலன்ன, நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய்ய வேண்டாம். லா தஃஅலான்னி, நிச்சயமாக நீங்கள் இரு ஆண்கள் செய்ய வேண்டாம். லா தஃஅலுன்ன, நிச்சயமாக நீங்கள் பல ஆண்கள் செய்ய வேண்டாம்.
ஷேகுனா
லா தஃஅலுன்ன, அஃப்வான் ஷேக், வாவுல் ஜமாஅ
இங்கே ஏன் இங்கே தம்மா வந்திருக்குது? போக்கப்பட்டதுக்கு அடையாளமாக
அதாவது அடையாளமாக இருக்கு.
ம்.
லா தஃஅலின்ன, நிச்சயமாக நீ ஒரு பெண் செய்ய வேண்டாம். லா தஃஅலான்னி, நிச்சயமாக நீங்கள் இரு பெண்கள் செய்ய வேண்டாம். லா தஃஅல் நான்னி, நிச்சயமாக நீங்கள் பல பெண்கள் செய்ய வேண்டாம்.
அடுத்து ஷேக்.
நஹ்யுல் காயிபி அல் மஅரூஃப் அல் முஅக்கது பின்னூனி ஸகீல. ஷத்து செய்யப்பட்ட நூனை கொண்டு தஅக்கீதுக்காக, அதாவது தஅக்கீத்
நிச்சயமாக என்ற அர்த்தத்தை
நிச்சயமாக என்ற அர்த்தத்தை ஆஹ் செய்வினை தரக்கூடிய செய்
தரக்கூடிய, நிச்சயமாக என்ற அர்த்தத்தை தரக்கூடிய
நிச்சயமாக என்ற அர்த்தத்தை தரக்கூடிய செய்வினை ஆஹ் செய்வினையுடைய படர்க்கை படர்க்கை விளக்கல்.
படர்க்கை விளக்கல்.
லா எஃப் அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்ய வேண்டாம்.
ஒரு நிமிஷம்,
லா எஃப் அல் நானி
ஒரு நிமிஷம். இப்ப இங்க படித்த லா எஃப் அலன்ன இந்த வசன்ல தான் லா எஃப்தினன்ன என்ற ஃபஅல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இப்ப லா எஃப்அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்ய வேண்டாம். அதே போல லா எஃப்தினன்ன நிச்சயமாக ஷைத்தான் உங்களை குழப்பத்தில் பிரச்சனையில் உட்படுத்திவிட வேண்டாம். இந்த ரெண்டுக்கும் ஒப்பீடு, இந்த மாதிரி ஒப்பீடு குர்ஆன் ஓதும்போது செய்து பார்க்க வேண்டும், மற்ற புத்தகங்கள் படிக்கும் போதும் செய்து பார்க்க வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். ஆ படிங்க ஷேக்.
லா எஃப் அலானி நிச்சயமாக அவர்கள் இரு ஆண்கள் செய்ய வேண்டாம். லா எஃப் அலுன்ன நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் செய்ய வேண்டாம். லா தஃப் லா தஃப் அலன்ன நிச்சயமாக அவள் ஒரு பெண் செய்ய வேண்டாம். லா தஃப் அல லா தஃப் அலானி நிச்சயமாக அவர்கள் இரு பெண்கள் செய்ய வேண்டாம். லா எஃப்அல் நானி நிச்சயமாக அவர்கள் பல பெண்கள் செய்ய வேண்டாம்.
செய்ய வேண்டாம்.
நஹ்யுல் காயிபி அல் மஜ்ஹூல் அல் முஅக்கது பின்னூனி ஸகீலதி. ஷத்து செய்யப்பட்ட நூனை கொண்டு தஅக்கீதை தஅக்கீதாக்கப்பட்ட தஅக்கீதா தஅக்கீதுக்காக பயன்படுத்தப்பட்ட செய்பாட்டு வினையுடைய படர்க்கை விளக்கல்.
படிங்க ஷேக். ஷேக்.
நிச்சயமாக இரு செய்யப்பட வேண்டாம்.
திரும்ப
லா யுஃஅலுன்ன நிச்சயமாக.
திரும்ப ஷேഖ்னா திரும்ப இங்கே ஃபர்ஸ்ட்லேருந்து வாசிங்க, இடையில கேட்காம போயிடுச்சு.
ஷேக் ஒரு நிமிஷம் ஷேக். ஷேக் ஒரு நிமிஷம், இன்டர்நெட் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, ஒரு நிமிஷம் ஷேக். அஸ்ஸலாமு அலைக்கும் ஷேக், கேக்குதா இப்போ?
கேட்குது, இப்போ இப்போ விட்டு கேட்குது, பரவாயில்ல.
ஆ, கேக்குதுல இப்போ?
இப்போ இப்போ நல்லா கேட்குது.
லா செய்யப்பட வேண்டாம். யுஃஅலானி நிச்சயமாக இரு ஆண் செய்யப்பட வேண்டாம். லா யுஃஅலுன்ன நிச்சயமாக பல செய்யப்பட வேண்டாம். செய்யப்பட வேண்டாம். லா துஃஅலானி நிச்சயமாக அவர்கள் இரு பெண்கள் செய்யப்பட வேண்டாம். லா யுஃஅல்னானி நிச்சயமாக பெண்கள் செய்யப்பட வேண்டாம்.
பாரக்கல்லா ஃபீக்கும் உஸ்தாத். திரும்ப கொஞ்சம் அர்த்தத்தை வாசிக்கிறீங்களா? ஏண்டா கொஞ்சம் இடையூறு ஆயிடுச்சு, நெட்டு ப்ராப்ளம் போல.
நிச்சயமாக
லா யுஃஅலன்ன. உஸ்தாதுக்கு வந்து உஸ்தாத் உங்களுடைய நெட்டு வந்து பிரச்சனையா இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நல்லா இருந்தது. உஸ்தாத் உங்களுடைய நெட்டு பிரச்சனையா இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நல்லா இருந்தது, பாருங்க. உஸ்தாத் இருக்கிறீங்களா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். உஸ்தாத் வர்ற வரைக்கும் விடுபட்ட இந்த பாடத்தை நம்ம பார்த்துடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா யுஃஅலன்ன இது மஜ்ஹூலாக மஜ்ஹூலான காயிபான ஃபஅல். நஹி விலக்கல். லா யுஃப்அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்பட வேண்டாம். லா யுஃப்அலானி நிச்சயமாக அவர்கள் இரு ஆண்கள் செய்யப்பட வேண்டாம். மஜ்ஹூலா இருக்கனால செய்யப்பட என்ற அர்த்தத்தை நம்ம கொடுக்கிறோம். லா யுஃப்அலுன்ன நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் செய்யப்பட வேண்டாம். லா துஃப்அலன்ன நிச்சயமாக அவள் ஒரு பெண் செய்யப்பட வேண்டாம். லா துஃப்அலானி நிச்சயமாக அவர்கள் இரு பெண்கள் செய்யப்பட வேண்டாம். லா யுஃப்அ லா யுஃப்அல்நானி நிச்சயமாக அவர்கள் பல பெண்கள் செய்யப்பட வேண்டாம். உஸ்தாத் இருக்கிறீங்களா? ஆ
ஷேக் கேக்குதா?
ஆ கேக்குது உஸ்தாத், வாசிங்க.
ஷேக் நீங்க அத- அஹ் வகுப்பை தொடருங்க. ஏன்னா வந்து நெட்வொர்க் எனக்கு விட்டு விட்டு இதா இருக்கு. ஒய்ஃபை நெட்வொர்க் வேற இல்ல, கரண்ட் வேற இல்லையா, அதான் ரொம்ப சிரமம் ஆயிடுச்சு. நீங்க தொடருங்க இன்ஷா அல்லாஹ், நான் அப்படியே கேட்டுக்கிறேன்.
சரி, நல்லது உஸ்தாத், பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
ஷேக்.
ஆ நஹ்யுல் ஹாதிரில் மஅரூஃபுல் முஅக்கது பின்னூனில் ஹஃபீஃபா. சுகுன் செய்யப்பட்ட நூனை கொண்டு தஅக்கீது செய்யப்பட்ட நிச்சயமாக என்ற அர்த்தம் கொடுக்கப்பட்ட மஅரூஃபான செய்வினையான முன்னிலை விலக்கல். முன்னால் உள்ள மனிதரை என்ன செய்யறோம், நீ செய்ய வேண்டாம் என்று விளக்கக்கூடிய, நிச்சயமாக நீ செய்ய வேண்டாம் என்ற அர்த்தத்துடன் விளக்கக்கூடிய வினைச்சொல். லா தஃப்அலன் நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய்ய வேண்டாம். லா லா தஃப்அலன் லா தஃப்அலுன் நிச்சயமாக நீங்கள் பல ஆண்கள் செய்ய வேண்டாம். இங்க இருமை வராது, பெண்பால் இருமையும் வராது, பன்மையும் வராது என்பதை கடந்த வகுப்புகளில் படித்திருக்கிறோம். லா தஃப்அலின் நிச்சயமாக நீ ஒரு பெண் செய்ய வேண்டாம். அடுத்த பாடம் நஹ்யுல் காயிபில் மஅரூஃபுல் முஅக்கது பின்னூனில் ஹஃபீஃபா. ஹஃபீஃபாவான சுகுன் செய்யப்பட்ட, ஹஃபீஃபாண்டா சுகுன் செய்யப்பட்ட நூனை கொண்டு நிச்சயமாக என்ற அர்த்தம் கொடுக்கப்பட்ட மஅரூஃபான செய்வினையான காயிப் படர்க்கை விலக்கல். சரிங்களா? லா எஃப் அலன் நிச்சயமாக, லா எஃப் அலன் நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்ய வேண்டாம். லா எஃப் அலுன் லா எஃப் அலன் லா எஃப் அலுன் நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் செய்ய வேண்டாம்.
லா தஃஅலன் நிச்சயமாக அவள் ஒரு பெண் செய்ய வேண்டாம். இதுல இருமையும் கிடையாது, பெண்பால் பன்மையும் ஹஃபீஃபாவுடைய நூன் சேர்ந்து வரும்போது அதற்கான வடிவம் கிடையாது. நஹ்யுல் காயிபில் மஜ்ஹூலுல் முஅக்கது பின் நூனில் ஹஃபீஃபா. சுக்குன் செய்யப்பட்ட தகீலான ஷத்தா செய்யப்பட்ட, ஹஃபீஃபான சுக்குன் செய்யப்பட்ட நூனை நூனை கொண்டு நிச்சயமாக என்ற அர்த்தம் கொடுக்கப்பட்ட மஜ்ஹூலான செயபாட்டு படர்க்கை விலக்கல். லா யுஃப்அலன் நிச்சயமாக அவன் ஓர் ஆண் செய்யப்பட வேண்டாம். லா யுஃப்அலுன் நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் செய்யப்பட வேண்டாம். லா துஃப்அலன் நிச்சயமாக அவள் ஒரு பெண் செய்யப்பட வேண்டாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நஹிக்காக தஅக்கீதுடைய இரண்டு நூன்களை கொண்டு சேர்ந்து வரக்கூடிய பாடம், அதற்கான உதாரணங்கள் இதோடு முடிந்து விட்டது. இதற்கு அடுத்த பாடமாக அத்தர்சுல் ஆஷிர் பத்தாவது பாடம், இதான் கடைசி பாடம். இந்த பாடத்துக்கு பிறகு தம்ரீன்கள் வரும். பொதுவாக தகீலா ஹஃபீஃபா உடைய நூன்கள், தகீலாவுடைய நூனும் ஹஃபீஃபாவுடைய நூனும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நஹிக்கான உதாரணங்கள் என்பது அதிகமாக நம்ம பார்க்க முடியாது, சில இடங்கள்ல பார்க்கலாம். எனவே இந்த பாடத்தை நம்ம திரும்ப அவ்வப்போது நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆன் ஓதும்போது அதிகமாக இந்த நூன் இடம்பெற்ற உதாரணங்கள் அதிகம் கிடையாது, சில இடங்கள்ல இருக்குது. அந்த மாதிரியான இடங்களில் இந்த பாடத்தை ஒரு தடவை மேல்பார்வை செய்து அந்த இடங்களை நம்ம உறுதி செய்து கொள்ளலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இது போக அரபு நூல்களை படிக்கும்போது இந்த பாடத்துக்கான உதாரணங்கள் அங்கே இடம்பெறலாம். அப்போது சந்தேகம் ஏற்படும் போது இந்த பாடத்தை மீள்பார்வை செய்து கொண்டால் சந்தேகம் உறுதியாகிவிடும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதில் கவனிக்க வேண்டியது, தகீலா ஹஃபீஃபா உடைய இரண்டு நூன்கள் சேர்ந்து வரும்போது அந்த முஸ்தக்பிலான ஃபிஅல் ஆகிறது மப்னியுன் அலல் ஃபத்ஹி, ஃபத்ஹின் மீது மப்னியாக இருக்கும். எந்த நிலையிலும் அது மாறாது. வாவுல் ஜமாஆ போக்கப்பட்டதுக்கு அடையாளமாக அந்த லாமுக்கு மேல தம்மா வரும். அதே போல முன்னிலை பெண்பாலுடைய யா போக்கப்பட்டதுக்கு அடையாளமாக அந்த லாமுல் கலிமா ஃபிஅலினுடைய இந்த கடைசி எழுத்துக்கு கஸ்ரா வரும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் பத்தாவது பாடத்தை நாம் பார்ப்போம்.